இரண்டாயிரத்து இருபத்தாறு செஞ்சி தேர்தல் களம்அனல் பறக்கும் பந்தயம் மைனஸ் கோட்டையை பிடிப்பது யார்? இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு வரலாற்றுச் சிறப்புமிக்க செஞ்சி சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளர்கள் யார், வெற்றி யாருக்கு என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. ராஜா தேசிங்கு ஆண்ட இந்த மண்ணில் அரசியல் களம் இப்போதே அனல் பறக்கத் தொடங்கியுள்ளது. செஞ்சி மற்றும் மேல்மலையனூர் என இரண்டு தாலுகாக்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களை உள்ளடக்கிய இத்தொகுதியில் வன்னியர்கள், ஆதிதிராவிடர்கள் அதிக எண்ணிக்கையில் வாழ்கின்றனர். இவர்களைத் தவிர முதலியார்கள், நாயினர்கள், யாதவர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், நாயுடு, நாடார், மீனவர்கள் என பல்வேறு சமூகத்தினரும் வசித்து வருகின்றனர். செஞ்சிக்கோட்டை மற்றும் மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில் ஆகியவை இத்தொகுதியின் முக்கிய அடையாளங்கள். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு முதல் பதிமூன்று சட்டமன்ற தேர்தல்களில் திமுக ஒன்பது முறையும், காங்கிரஸ் மூன்று முறையும், அதிமுக மற்றும் பாமக தலா ஒரு முறையும் வெற்றி பெற்றுள்ளன. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்று உள் திமுக சார்பில் மஸ்தான் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் சீட்டு யாருக்கு? திமுக தற்போதைய எம்எல்ஏ மஸ்தான் மீண்டும் களமிறங்க தீவிரமாக முயற்சிக்கிறார். குதிரை வண்டி ஓட்டி டீக்கடை வைத்து எளிமையான குடும்ப பின்னணியில் இருந்து வந்து செஞ்சி ராமச்சந்திரனின் அடியாளாகச் சேர்ந்து நாளடைவில் கட்சி பொறுப்புகளுக்கு உயர்ந்து செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர், இரண்டு முறை எம்எல்ஏ என படிப்படியாக வளர்ச்சி கண்டது அவரது பெரும்பலம். இருப்பினும் சாராய வியாபாரிகளுடன் தொடர்பு, கட்சி பதவிக்கு காசு வாங்குதல், அரசு ஒப்பந்தப் பணிகளை கான்ட்ராக்ட் வேலைகள் அதிமுகவினருக்கு வழங்கியது போன்ற புகார்களும் அவரது மகன் முக்தியார் அலி, மருமகன் ரிஸ்வான் ஆகியோரின் தலையீடும் அவருக்கு பெரும் சவாலாக உள்ளன. தனது மகனுக்கும் சீட்டு பெற்றுத்தர மஸ்தான் முயற்சிப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மஸ்தானுக்கு போட்டியாக திமுக தலைமை தீர்மான குழு உறுப்பினரும் தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர்கள் மற்றும் சமூக பாதுகாப்பு நல வாரிய உறுப்பினருமான செஞ்சி சிவா சீட்டு ரேஸில் உள்ளார். இவர் மக்கள் மத்தியில் எளிமையான அணுகுமுறை கொண்டவர். இரண்டாயிரத்து பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியுற்ற அனுபவம் உள்ளவர். தொகுதியில் நன்கு அறியப்பட்ட முகம், திமுக தலைமையுடன் நெருக்கமான உறவு, ஜெகத் ரட்சகனின் உறவினர், முக்கியமாக வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பது இவருக்கு கூடுதல் பலம். வன்னியர்களின் வாக்குகள் இத்தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கும் சக்தியாக இருப்பதால் இவருக்கு வாய்ப்பு கிடைத்தால் வெற்றி உறுதி என அரசியல் நோக்கர்கள் உறுதியாக தெரிவிக்கின்றனர். தொகுதியில் இவர் பெற்றுள்ள நற்பெயரும் மக்கள் ஆதரவும் இவரை வலுவான வேட்பாளராக காட்டுகின்றன. விழுப்புரம் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆனந்தும் போட்டியிட சீட்டு கேட்டுள்ளார். இரண்டாயிரத்து ஆறு இல் எம்எல்ஏவாக இருந்த கண்ணனின் மகன் ஆனந்த். மக்களிடம் எளிமையாக பழகக்கூடியவர். திமுக தலைமை மற்றும் உதயநிதி ஸ்டாலினுடன் நெருக்கமாக இருப்பது இவருக்கு கூடுதல் பலம். இளைஞர்களுக்கு வாய்ப்பு என்ற கொள்கையின் கீழ் இவருக்கு சீட்டு கிடைத்தால் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுக திமுகவிலிருந்து அதிமுகவில் இணைந்த முன்னாள் எம்எல்ஏ செஞ்சி ராமச்சந்திரன் சீட்டுக்காக முயற்சிக்கிறார். தனக்கு கிடைக்காவிட்டால் மகன் டாக்டர் மணிமாறனுக்கு சீட்டு கேட்கிறார். செஞ்சி ஒன்றிய செயலாளர் கோவிந்தசாமி, எம்ஜிஆர் மன்ற இளைஞர் அணிச் செயலாளர் பிரீத்திராஜ், மேல்மலையனூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் பாலகிருஷ்ணன் ஆகியோரும் சீட்டு எதிர்பார்க்கின்றனர். இதில் பிரீத்ராஜ் நிதிபலம் கொண்டவர், சி வி சண்முகத்தின் ஆதரவை பெற்றவர்.
பாமக இரண்டாயிரத்து பதினொன்று இல் செஞ்சி தொகுதி எம்எல்ஏவாக இருந்த கணேஷ்குமார் மீண்டும் சீட்டு எதிர்பார்க்கிறார். இத்தொகுதியில் பாமகவுக்கு கணிசமான செல்வாக்கு உள்ளது. தற்போதைய கள நிலவரம்: சிட்டிங் எம்எல்ஏ மஸ்தான் மீது மக்களிடையே அதிருப்தி நிலவுவதால் திமுக மாற்று வேட்பாளரை நியமித்தால் வெற்றி வாய்ப்பு உறுதியாகும். அதிமுகவில் செஞ்சி ராமச்சந்திரனுக்கு சீட்டு கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. திமுக செஞ்சி சிவாவுக்கு சீட்டு வழங்கினால் அவரது வெற்றி உறுதி. அதேபோன்று ஆனந்துக்கு சீட்டு கிடைத்தால் அவரது வெற்றி வாய்ப்பு உறுதியான தொகுதியாக இது அமையும். இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் செஞ்சி கோட்டை யாருக்கு கிடைக்கும், சீட்டு எந்தெந்த கட்சிக்கு கிடைக்கும், யார் வெற்றி பெறுவார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.